இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்னோன்னு துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். 100க்கு 90 வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விசா டிக்கெட் ஒழுங்குகள், 2 ஜுமுஆக்கள், 2 ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி 2. தொடர்புகளுக்கு 0774815000.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. இன்றைய இஃப்தாருடைய சிந்தனையாக மறுமை நாளுடைய அடையாளங்கள் சம்பந்தமான சில தகவல்களை இந்த நேரத்திலே ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக மறுமை நாளுடைய அடையாளங்களை பொறுத்தளவிலே எதற்காக அல்லாஹு தாலா இதை ஏற்படுத்தி இருக்குகிறான் என்றால், மறுமை நாள் நெருங்குவதற்கு முன்னால் இந்த அடையாளங்களை ஒரு அடியான் காண்குகிற போது தன்னை சீர்படுத்தி கொண்டு தன்னை அந்த மறுமையை சந்திப்பதற்கு தயார்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த ஏற்பாடை செய்திருக்கிறான். உலகத்திலே கூட நீங்கள் பார்க்கலாம், ஒரு அனர்த்தம் ஏற்பட போகிற போது அதற்கான அலாரம், அதற்கான மணியோசைகள் ஒலித்து தங்களை மக்கள் காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி உலகத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்றுதான் அல்லாஹு தாலா மறுமை நாளுடைய அடையாளங்களை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். ஒரு மனிதன் தன்னை சுதாகரித்து கொண்டு மறுமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அவன் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படியான அடையாளங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கிறான். மறுமையுடைய அடையாளங்களை பொறுத்தளவிலே மறுமை நாள் பற்றி மிக தெளிவான ஈமானுடைய அம்சங்கள் நிறைய வந்திருக்கிறது. மறுமை பற்றிய அந்த ஈமானுடைய விடயங்களில் ஒரு முஃமின் மிக தெளிவாக இருக்க வேண்டும். மறுமை நாள் எப்போது ஏற்படும் என்பதை யாராலும் அறிய முடியாது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக அவர்களிடத்திலே வந்து மக்கள் கேட்டபோது, மறுமை நாள் எப்போது ஏற்படும், மறுமை நாள் எப்போது நிகழ இருக்குகிறது என்று கேட்டபோது, குல் இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, அல்லாஹு தாலா அது பற்றிய அறிவை அது அல்லாஹ்விடத்திலேயே இருக்குகிறது, அது பற்றி எனக்கு தெரியாது என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லும்படி அல் குர்ஆனிலே பணித்திருக்கிறான். அதே போன்று இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மறுமை நாள் எப்போது நிகழும் என்று கேட்டபோது அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்கிறார்கள், மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅலம மினஸ் சாயில். கேட்பவரும் கேட்கப்பட்டவரும் இரண்டு பேருக்கும் அது பற்றிய எந்த தகவலும் தெரியாது, இரண்டு பேருமே அது பற்றிய அறிவு இல்லாதவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் மறுமை நாள் எப்போது நிகழும் என்ற அந்த ஈமானிய அம்சத்தில் அது எப்போது நிகழும் என்பது தெரியாது, அது பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்திலே இருக்குகிறது. எனவேதான் இன்றைக்கு உலகத்தில் 2050 உலகம் அழிய இருக்குகிறது, 2100 உலகம் அழிய இருக்குகிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அது எதுவும் உண்மை கிடையாது. அது அல்லாஹு தாலாவிடத்திலே இருக்குகிறது. அல்லாஹு தாலா எப்போது விரும்புகிறானோ அப்போது அந்த மறுமை நாள் ஏற்படும் என்பதை முதலிலே நான் பதிவு செய்து கொண்டு, அடுத்ததாக மறுமை நாள் நிகழ்வதற்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளங்கள் சிலதை சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடையாளங்களை பொறுத்தளவிலே இரண்டு வகையாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கிறது. ஒன்று சிறிய அடையாளங்கள், மற்றது பெரிய அடையாளங்கள். இந்த இரண்டு அடையாளங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் வாழ்கிற போதே அவைகளை அடையாளப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நான் மேலே சொன்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த செய்தியிலே வரக்கூடிய முக்கியமான செய்தி, அந்த மறுமை நாளுடைய அடையாளத்தை பற்றி கேட்குகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில செய்திகளை, ஒரு சில விடயங்களை அந்த ஹதீதிலே சொல்லி இருக்கிறார்கள். காலிலே செருப்பணிய வசதியற்றவர்கள், ஆடை அணிய வசதியற்றவர்கள், மிக பெரும் கட்டடங்களை கட்டிக்கொண்டு அவர்கள் போட்டி போட்டு கொண்டிருப்பார்கள் என்பதான ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். அது சிறிய அடையாளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்னும் சில சிறிய அடையாளங்கள், கிட்டத்தட்ட சிறிய அடையாளங்களை நாம் வாசித்து பார்க்குகிற போது 130 சிறிய அடையாளங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நூட்களிலே படித்த போது 56 சிறிய மறுமை நாளுக்கு முன்னால் நிகழக்கூடிய அடையாளங்கள் காட்டப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சில அடையாளங்களை மட்டும் இந்த இடத்திலே, இந்த நேரத்திலே, குறுகிய நேரத்திலே உங்களுக்கு சொல்லி வைக்கலாம் என்று விரும்புகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டதும் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களாக இருக்கிறது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் சிறிய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று பைத்துல் மக்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே வெற்றி கொள்ளப்படுகிறது. அதே போன்று அம்வாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கொலரா நோய் ஏற்பட்டது. அதே மாதிரியான பல அடையாளங்கள் என அமானிதம் மோசடி செய்யப்படுகிறது.
அதே போன்று கொலைகள் அதிகரித்து காணப்படுகிறது. அதே போன்று ஆண்கள் என குறைந்து பெண்கள் அதிகரித்து காணப்படுகிறது. இப்படியான பல அடையாளங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இவைகள் சிறிய அடையாளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று பெரிய அடையாளங்கள் சிலதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமான 10 அடையாளங்கள் என்பது பெரிய அடையாளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று தஜ்ஜாலினுடைய வருகை, அவனுடைய அந்த குழப்பம், அந்த ஃபித்னா, அந்த சோதனை மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வருகை மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று யஜூஜ் மாஜூஜ் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தார் வெளியாகின்ற அந்த விடயம் அதுவும் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஒரு பிராணி, ஒரு மிருகம் வெளியாக இருக்குகிறது, அது மக்களோடு பேச இருக்குகிறது, அதுவும் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதே போன்று புகை மூட்டம் ஒன்று வெளியாகி அதுவும் ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதே போன்று மேற்கிலே வழமையாக கிழக்கிலே உதிக்குகிற சூரியன் மேற்கிலே உதிக்குகிற அந்த அடையாளமும் மிகப்பெரிய ஒரு அடையாளம். இந்த அடையாளம் ஏற்பட்டு விட்டால் தௌபாவினுடைய அந்த கதவு மூடப்பட்டுவிடும். அதே போன்று பூகம்பம், மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட இருக்குகிறது. அதே போன்று ஒரு நெருப்பு யமனிலே இருந்து ஏற்படக்கூடிய அந்த நெருப்பு மக்களை எல்லாம் அப்படியே துரத்தி கொண்டு வந்து மஹ்ஷருடைய வெளியிலே ஒன்று சேர்த்துவிடும் என்று இப்படியான பல பெரிய அடையாளங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளங்களாக காட்டியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த மாதிரியான அடையாளங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக காட்டியிருக்கிறார்கள் என்றால், சொல்லியிருக்கிறார்கள் என்றால், மறுமைக்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும். மறுமை என்ற ஒன்று நிகழ இருக்குகிறது. அந்த மறுமைக்கான அந்த தயார் நிலையிலே நாம் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த அடையாளங்களை எல்லாம் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா கூறுகிற ஒரு வசனத்தை இந்த நேரத்திலே கூறி என்னுடைய இந்த சிந்தனையை முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கேட்குகிறான், மனிதர்களே, நாளை மறுமைக்காக வல் தம்புர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், நாளை மறுமைக்காக ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன தயாரிப்புகளை, என்ன விடயங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொருவரும் அவர்கள் தங்களுடைய மனசிலே தொட்டு கேட்டுக்கொள்ளட்டும், தங்களை சுய விசாரணை செய்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரா ஹஜ்ஜிலே இந்த முதலாவது அந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா கேட்குகிறான். எனவேதான் நாம் மறுமைக்காக வேண்டி மறுமையை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடியவர்கள். நம்முடைய உண்மையான வாழ்க்கை மறுமையினுடைய வாழ்க்கை தான். இந்த உலக வாழ்க்கை என்பது மிக சொற்பமான வாழ்க்கை, மிக குறுகிய கால வாழ்க்கை அது முடிவடைந்துவிடும். எனவே அழிவே முடிவே இல்லாத அந்த மறுமைக்காக வேண்டி நாம் தயாராகி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கட்டளைகளை ஏற்று நடந்து நாளை மறுமையில உயர்ந்த அந்த சுவனபதியை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.